அது ஆண்டிகள் கூடி மடம் கட்டியிருக்காங்க. இந்த ஐஎன்டிஏ கூட்டணியில் இருக்கிற பாளுங்க பூரா இந்த stalin தான் கூப்பிட்டாருன்னு சொல்லி யாருக்குமே யோசிக்கிற சக்தி இல்லையா? தொகுதி மறுசீரமைப்புன்னு சொல்லி அங்கேருந்து ஒரு அஞ்சாறு பேர், யோசிப்பதற்கே சக்தி இல்லாத ஒரு அஞ்சாறு பேர். நீங்கள்லாம் அந்த நா தம்ம மாநிலத்துக்கு முதலமைச்சர், துணை முதலமைச்சர்னா நாடு உருப்படுமா? stalin தான் கூப்பிட்றாருன்னா அவருக்கு தான் ஒன்றும் தெரியாது, எதுவுமே தெரியாத ஒரு முதலமைச்சர் இந்தியாவிலேயே. தொகுதி சீரமைப்பு தொகுதி மறுசீரமைப்புன்னு சொல்கிறாரு. உங்களுக்கு ஒரு இது வேணாமா? மூளை வேணாமா? மத்திய அரசாங்கம் சொல்லிட்டாங்க தொகுதி சீ மறுசீரமைப்பு இப்போ இல்லைப்பான்னு சொல்லிட்டாங்க. ஏப்பா சென்சஸ் முடியும், மக்கள் தொகை கணக்கு முடியுமே ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆகும்னு சொல்லிட்டாங்க. stalin தான் இங்கே அரசியலாக்கணும், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இவர் தோற்று போயிடுவார், இவர் கட்சி திமுகன்னு சொல்லி மக்களை முட்டாளாக்கணுமோ அப்படின்னு சொல்லி இதை வந்து கொஞ்சம் க க கையில் எடுத்திருக்காரு. உங்களுக்கு வேணாமா அறிவு? நீங்கள்லாம் ஒரு முதலமைச்சர்களா, வெக்கமா இல்லையா? ஒரு ஒரு அஞ்சு ஆறு பேர் வந்து நிற்கிறான். யார் வந்து நிற்கிறான்? சிவகுமார். அவர் யார் தெரியுமா? கர்நாடகாவில் வந்து துணை முதலமைச்சர். இந்த சிவகுமார் யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கங்க. மேகதூது அணையை காவிரியின் குறுக்கே கட்டாமல் விடமாட்டோம்னு சொன்ன ஆள். மேகதூது அணையை, மேகதூது அணை வந்தால் காவேரி நீரே அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுக்கு ஒரு சொட்டு கூட கிடைக்காது, தமிழ்நாடு பாலமாக பாலைவனமாக மாறிவிடும், இது தஞ்சாவூர் பாலைவனமாக விடும். அந்த இவர் சிவகுமார் தான் நான் கட்டியே தீர்வேன்னாரு. அவரை வெக்கம் இல்லாமல் கூட்டிகிட்டு வந்து கூட்டத்தில் வச்சுருக்காங்க. ஏன் ஒன்று? ஏன்னா இந்தியா கூட்டணி, இந்தியா கூட்டணி இருக்குல்ல, உங்களுக்கு கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருந்தால் அதே சிவகுமார்கிட்ட கூப்பிட்டு நீ மேகதூத அணையை கட்டாதுன்னு சொல்லுங்கள். ஐஎன்டிஏ கூட்டணி தானே உங்கள் கூட்டங்கள் பூரா. அதை சொல்கிறதுக்கு துப்பு கிடையாது. நடக்காத காரியத்துக்கு போகாத ஊருக்கு வழி சொல்கிற மாதிரி மறுசீரமைப்பு தொகுதி, அதுக்கு வந்து அவங்கள கூட்டிகிட்டு வந்து ஊரை ஏமாத்துறீங்களா stalin? பினராயி விஜயன் வந்திருக்காரு கேரளாவிலேருந்து, என்னத்தை கிழிக்க போகிறாரு அவர்? பினராயி விஜயன் அந்த அளவுக்கு கூட்டிகிட்டு வந்து இப்போ பேசுகிறீங்களே, இது இதில் வந்துக்கிட்டு முல்லை பெரியாறு அணையில் வந்து எவ்வளோ பிரச்சனை பண்ணுறாங்க கேரளா அரசாங்கம். உங்களுக்கு இருக்கிற செல்வாக்கை வச்சு இதே பினராயி விஜயனை வச்சு முல்லை பெரியாறு அணை பிரச்சனையை தீர்த்துக்கு வர வேண்டியது தானே. அதுக்கு துப்பு இல்லை ஸ்டாலினுக்கு. தொகுதி மறுசீரமைப்புன்னு அந்த கோமாளியவும் கூட்டிகிட்டு வந்து வச்சுருக்காங்க. அடுத்து தெலுங்கானாவிலேருந்து தெலுங்கானாவிலேருந்து ஆந்திராவில் இருந்து ஆந்திராவில் எதிர்கட்சி தலைவர் ஜெகன்மோகன் ரெட்டி வந்திருக்காரு, தெலுங்கானாவில் மந்திரிங்க வந்திருக்காங்க, எல்லாம் இந்த ஐஎன்டிஏ கூட்டணி தான் வந்திருக்கு. நான் என்ன சொல்கிறேன், எம்ஜிஆர் இதே தெலுங்கானாவும் இதே ஆந்திராவில் என்ன பண்ணார், என்டி ராமராவுங்கிற தன தன்னுடைய நண்பர், அவர் எலெக்ஷனில் நிற்கும் போது ஐடியா போட்டார், இவருக்கு நிறைய செல்வாக்கு இருக்குது ஆந்திராவில், இவர் ஜெயிச்சிருவார், நாளைக்கு ஆந்திரா முதலமைச்சராக வந்தால் நமக்கு ஒரு ச தயவு தேவைன்னு சொல்லி, தம்பி செலவுக்கு பணம் வச்சிருக்கியான்னு கேட்டார். என்டி ராமராவ் இல்லை, நான் யோசிக்கவே இல்லைன்னாரு. சரி சரி, செலவுக்கு நிறைய இருக்கும், நீ பாட்டு கட்சி ஆரம்பிச்சிருக்க, உனக்கு இது எலெக்ஷனை பற்றி ஒன்றும் தெரியல அப்படின்ட்டு பத்து கோடியே கையில் கொடுத்து விட்டார். எதுக்கு என்டி ராமராவுக்கு பத்து கோடி கொடுத்து என்ன என்ன அவருக்கு என்ன பிரயோஜனம், அவருக்கு சொந்த விஷயம் என்ன இருக்குது? பத்து கோடியை கொடுத்துட்டு என்டி ராமராவ் ஜெயிச்சு முதலமைச்சரான உடனே கிருஷ்ணா நதி நீரை சென்னைக்கு கொண்டு வர்றதுக்கு இது போட்டு அக்ரிமெண்ட்டை போட்டார். அது மாதிரி நட்புங்கிறத நீங்கள் என்ன பண்ணணும், நாட்டுக்கு உபயோகப்படுத்தணும் நட்பை. நீங்கள் நட்பு உண்மையிலேயே இருப்பதாக இருந்தால் சிவகுமாரை வச்சு மேகதூத் அணையை க இது பண்ணணும், தடுத்து நிறுத்தணும். பினராயி விஜயனை வச்சு முல்லை பெரியார் அணைக்கு நீங்கள் வந்து தீர்வு கொண்டு வரணும். அதை விட்டுட்டு இவங்களெல்லாம் கூட்டி ஒரு ஆண்டிகள் கூடி மடம் கட்டின மாதிரி என்ன ஒன்று ஒரு அளவும் தெரியாமல் stalin கூட்டத்தில் என்ன சொல்கிறாரு, மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு தேவையா? உங்களுக்கு தான் விழிப்புணர்வு தேவை stalin. உங்களுக்கு இந்த கூட வந்திருக்காங்களே ஒரு ஏழு எட்டு சிந்திக்க தெரியாதவங்க தலைவர்கள், உங்களுக்கு விழிப்புணர்வு வேணும். தொகுதி மறுசீரமைப்புங்கிறது இப்போ இல்லைன்னு முதல்ல விழிப்புணர்வு உங்கள் தலைவர்களுக்கு உருவாக்குங்க. ஐஎன்டிஏ கூட்டணியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் விழிப்புணர்வை கொண்டு வாங்க. அவங்களுக்கு தான் ஒன்றும் தெரியல, ஊரை ஏமாத்துறதுக்கு போகாததுக்கு இது பண்ணிக்கிட்டு இதை போடுறாரு. அதில் விஜய் உதயநிதி உதயநிதி என்ன சொல்கிறாரு, அந்த தொகுதி மறு மறுசீரமைப்பில் இருக்கக்கூடிய ஆபத்துக்களை விளக்குனாராம். எவனோ எழுதி கொடுத்துருக்கான், ஓகே ஏபிசிடியே தெரியாது, ஆபத்தை விழிச்சு விளக்குனாங்களா? எந்த ஆபத்தை விளக்குவீங்க? எவ்வளவு ஜனத்தொகைன்னு தெரியுமா உங்களுக்கு? தமிழ்நாடோட ஜனத்தொகை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் என்னன்னு தெரியுமா? அதுவே இன்னும் தெரியாது. அப்புறம் அதுக்கு முன்னாடி போய் தொகுதி சீர மறுசீரமைப்பு மறுசீரமைப்புன்னு இந்த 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 கோமாளிகளின் கூட்டம் பிரதமர்கிட்ட போய் மனு கொடுக்க போகிறாங்களாம், மோடிகிட்ட போய் மனு கொடுக்க போகிறாங்க. என்ன மனு கொடுப்பீங்க? அவர் தலையில் வச்சுட்டியோ, ஏன் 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 உயிரை வாங்குறீங்க? எனக்கு வேறு வேலை இருக்கியா, நாங்கள் தான் தொகுதி சீரமைப்பு இல்லைன்னு சொல்லிட்டோமையா, இன்னும் ரெண்டு வருஷம் ஐயா இதை முடிக்கிறதுக்கு ஏன் டைமை ஏன் வேஸ்ட் பண்ணுறீங்கன்னு காரி துப்பிட்டு வெளியில் அனுப்புவாங்க.